அப்போ புரிஞ்சுக்கங்க, வெறும் கிஃப்ட்டு யாருக்கும் அல்லாஹ் தர்றது கிடையாது. இங்கே வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? பொறுப்பு. புரியுதா? அல்லாஹ் நான் உன்கிட்ட என்ன சொல்கிறேன்? பொறுப்பை நிறைவேற்றுறதுக்கு தயாராகணும். அதுக்கு நம்மளை நாமளே தகுதிகள் மதிப்பு கூட்டுதலா என்ன வேல்யூ ஆடட் பொருள். வெறும் பால்லாம் இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்க, அதை வந்து பன்னீராக மாற்றி, அதை வந்து நெய்யாக மாற்றி அது கொடுக்கும்போது மதிப்பு கூட்டும்போது அதுக்கு வந்து டிமாண்டு ஜாஸ்தி. ஸோ நம்ம என்ன பண்ணோம், இந்த வேலை வந்து சமூக நீதி வந்து உலகத்துக்கு வந்து கற்றுக் கொடுப்பது சாதாரண வேலை கிடையாது. ஏகப்பட்ட டைம் எடுத்துக்கும், ஏகப்பட்ட காசு எடுத்துக்கும், போர் அடிக்கும், என்டர்டெயின்மெண்ட் இருக்காது, எதுவுமே செய்ய முடியாது. லைஃப்பில் வேற ஒரு ஆம்பிஷனே வைக்க முடியாது, வேற ஒரு டார்கெட்டே வைக்க முடியாது. நான் வந்து பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஆவேன், நான் வந்து பெரிய ஒரு டாக்டர் ஆவேன், நான் வந்து பெரிய ஒரு டிஸ்பென்சரி கட்டுவேன், நான் வந்து பெருசாக என் குழந்தைகளை வந்து இந்த இதில் சேர்த்துவேன், எப்படியாவது நீட்டு பாஸ் பண்ண வைப்பேன், இந்த காலேஜில் அட்மிஷன் கிடைப்பேன், இந்த இடத்துல சொந்த வீடு வாங்குவேன், இங்கே அப்பார்ட்மெண்ட், எதுவுமே டார்கெட் வைக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ தூரம் நீங்கள் எஃபர்ட் இங்கே போட்டிங்கன்னா தான் அல்லாஹ் சொல்கிற இந்த ஷஹாதத் அலன்னாசுக்கும் அந்த நீதியை நிலைநாட்டுறதுக்கும் கொஞ்சோண்டு ஏதாவது செய்ய முடியும். ஏன்னா நம்ம கம்பேரிசன் யாரோட கொஸ்டின் பேப்பர் யாரோட சமமாக வைக்க முடியும்? உன் பேப்பரும் அபூபக்கரோட பேப்பர் டெஸ்கில் இப்படி இருக்கும், உன்னுடைய பேப்பரும் அபூபக்கருடைய பேப்பர் இருக்கும். இவ்வளோ டைம் கொடுத்தாரு, நீ என்ன பண்ண? இத்தனைக்கு அவருக்கு வந்து பிறவியில் அதை விட ஒரு பெரிய உபகாரம் பண்ணியிருக்கான். என்ன, பிறக்கும் போதே அபூபக்கர் முஸ்லீமா அல்லாஹ் ஆக்கல. என்ன நம்மள இருந்து என்ன பண்ணியிருக்கோம்? டிஃபால்ட் முஸ்லீம், டிஃபால்ட் குரான், என்ன டிஃபால்ட்டு கலிமா எல்லாமே கொடுத்துருக்கான். அப்போது இதுக்கு வந்து அல்லாஹ் விசாரிப்பான்.